Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இன்றைக்கி வந்து தமுக்கம்ல நடைபெறக்கூடிய எக்ஸிபிஷனில் இருந்தால் நிறைய வீடியோஸ் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் ஒரு வீடியோ தான் இதுவும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா no walking, no jogging, no tension, but உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரி, என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னா வந்து ஒரு மெஷின் வச்சுருக்காங்க. அந்த மெஷின் மூலமாக நம்மளுக்கு வந்து மசாஜ் பண்ணும்போதே நம்மளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மெஷின் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து அந்த கடை. No walking, no jogging, no tension, but வந்து அக்குபஞ்சர் மெஷினை வச்சு நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஷாப் பீப்புள்கிட்ட இப்போ நம்ம அந்த மெஷினை பற்றின அத்தனை விஷயங்களையும் கேட்கலாம். வணக்கம் சார், நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்கீங்களே, இது வந்து என்ன மெஷினு, இதனால என்ன யூஸ், அது எல்லாத்தையுமே கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
இது வந்து அக்குப்ரெஷர் மசாஜர். இதை வச்சு இதை வச்சு நம்ம டோட்டல் பாடிக்கு மசாஜ் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் மூணு அட்டாச்மெண்ட்டோட தரோம். கை காலுக்கு பகுதிக்கு ஒன்று, எலும்பு பகுதிக்கு ஒன்று, டோட்டல் மசாஜுக்கும் பாடி மசாஜுக்குன்னு ஒன்று தரோம். இதில் நம்ம ஆயில் மசாஜ் பண்ணிக்கலாம், பிபி, சுகர், டென்ஷன் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஃபேட் கூட ரெடியூஸ் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அக்குபஞ்சரில் வந்து ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்கும். இந்தந்த ப்ரெஷர் பாயிண்ட்ல இது இது பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சரியாயிரும், இந்தந்த இடத்துல இந்தந்த நர்வ் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கும். இது மெஷின் அப்படிங்கும் போது நீங்கள் சுற்றி சுற்றி எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் சும்மா ஒரு மசாஜ் கொடுப்பீங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய அதே பெனிஃபிட் உங்களுக்கு எப்படி இதில் கிடைக்கும் நீங்கள் சொல்ல வரீங்க?
மேடம், இதில் வந்து இதில் வந்து நமக்கு நரம்புகள் எப்படின்னா நம்மளோட உள்ளங்கை உள்ளங்காலில் தான் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ நம்ம உள்ளங்கை உள்ளங்காலில் பண்ணும்போது டோட்டல் பாடிக்கு நமக்கு அதோட பெனிஃபிட்ஸ் கிடச்சிருது. அது போக பெயின் இருக்கிற இடத்துல இந்த ஒரு அட்டாச்மெண்ட் போட்டு பண்ணோம்னா நமக்கு பெயின்லாம் ரிலீஃப் ஆகுது.
இப்போ எங்களுக்காக இந்த மெஷினை வச்சு ஒரு டெமோ பண்ணி காமிக்க முடியுமா?
நம்ம முதுகு வலிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு கார் பைக் ஓட்டுறதுனால இந்த முதுகு தண்டு வலியில இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம முதுகுக்கு யூஸ் பண்ணும்போது முதுகு வலியெல்லாம் கொஞ்சம் நல்லா இதாகும். அதே மாதிரி பேக் பெயினுக்கு இது நல்லா ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பண்ணும்போது அந்த பெயின்லாம் ரிலீஃப் ஆகும். அதே மாதிரி ஷோல்டர் பெயின், தைஸ் பெயினுக்குலாம் நல்ல இதாக இருக்கும். இதே ஃபேட் ஏதாவது கம்மி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா காலையில் வெறும் வயிற்றுல சுடு தண்ணி குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வயிறு கொஞ்சம் உள்ளே இழுத்து கிளாக் வைஸில் ஒரு தேர்ட்டி டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு தேர்ட்டி டைம்ஸ் பண்ணும்போது நமக்கு ஃபேட் வந்து ஃபுல்லாக ரெடியூஸ் ஆகும். இது ஒரு அட்டாச்மெண்ட். இது பார்த்தீங்கன்னா அக்குப்ரெஷர் அட்டாச்மெண்ட். உள்ளங்கை காட்டுங்க. இது உள்ளங்கையில் பண்ணும்போது நமக்கு உள்ளங்கை உள்ளங்காலில் தான் நரம்புகள்லாம் ஜாயிண்ட் ஆகுது. இது பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம நரம்புகளெல்லாம் வந்து தூண்டி விடுது. ஸோ நமக்கு வந்து பிளட் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆகும், பிபி, சுகர், டென்ஷன்லாம் கண்ட்ரோல் ஆகும். இப்படி கட்டவரலில் பண்ணும்போது ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். அந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம உடம்புல தான் எல்லா நரம்பு கை காலில் தான் எல்லாம் ஜாயிண்ட் ஆகுது. அதனால தான் நமக்கு அந்த ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ ரெண்டு கையும் க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்க.
ம் ஓப்பன் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், இது கொஞ்சம் ஹார்ட்.
இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, இது கொஞ்சம் ஃப்ரீயாக
ம் இதே நீங்கள் லாங் டிரைவ்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் பெயின்லாம் இருக்கும். அந்த டைமில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஷோல்டர் பெயின்லாம் ரிலீஃப் ஆகும். நெக் பெயின், ஷோல்டர் பெயின் இதுக்கெல்லாம் உங்களுக்கு இது வந்து நல்லா யூஸ் ஆகும். ஓகேங்க. இதே வீட்டில் பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா முட்டி வலியெலாம் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து லைட்டாக முட்டியில் பண்ணும்போது நமக்கு அந்த முட்டி வலியெலாம் இறங்கிடும். இது நீங்கள் ஆயில் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். காலை கொஞ்சம் முன்னாடி நீட்டுங்க. நிறைய பேருக்கு வெரிகோஸ்லாம் இருக்கும். ஸோ வெரிகோஸ் ப்ராப்ளத்துக்கு இந்த மிஷின் நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். இதை வச்சு நம்ம இதை எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கு அந்த குதிங்கால், கெண்டங்கால் வலி, பாத பாத வலி, பாத எரிச்சலுக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
டிஃபரன்ஸ்
அதை இங்கே கேமராவில் சொல்லுங்கள், பார்க்குற கஸ்டமர்ஸ்க்கு தெரியும்.
கொஞ்சம் லைட்டாக டிஃபரன்ஸ் இருக்குது ரெண்டு காலையும். அதாவது கொஞ்சம் அந்த டைமிங்கில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. எனக்கு சும்மா டெமோ காண்டி பண்ணுறதுனால டிஃபரன்ஸ் லைட்டாக தெரியுது. நீங்கள் அந்த டென் மினிட்ஸ்னால் டென் மினிட்ஸ் பண்ணும்போது டிஃபரன்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகம்.
அட்டாச்மெண்ட் ஸ்பைனல் கார்டு அட்டாச்மெண்ட் அப்படி வாங்க. இது வந்து நம்ம ஸ்பைனல் கார்டுக்காகவே தனியாக இதாக இருக்கும். இப்படி பண்ணும்போது நமக்கு அந்த முதுகெலும்பு நிறைய பேருக்கு பைக் ஓட்டி பைக் ஓட்டி வளைஞ்சிருக்கு. ஸோ இப்படி பண்ணும்போது அது வந்து சீராகுது. அது போக பேக் பெயினுக்குலாம் அது நல்லா இதாகுது. இப்போ ஸ்பாக்கெலாம் போனால் மசாஜ் பண்ணுறதை விட நம்மளே வீட்டில் செல்ஃபாக பண்ணிக்கலாம். இதை திரும்புங்க. இதே ரத்த கட்டு ஏதாவது இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம இதை யூஸ்
ஆ இதுலேயே கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியுது. அதாவது ஸ்பைனல் கார்டில் லைட்டாக கொஞ்சம் முன்னாடி இருக்கிறத விட இப்போ இந்த மசாஜ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக டிஃபரன்ஸ் தெரிஞ்சுச்சு. மேபி அந்த டைமிங்கில் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக இன்னும் அதிகமான டிஃபரன்ஸ் நிறையவே சந்திப்பீங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது தான் மைண்ட்.
அட்டாச்மெண்ட்டும் நாங்கள் தந்துடுறோம். இதுக்கு வந்து நாங்கள் one year replacement guarantee plus four years வாரண்டியோட தரோம். இது நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி வருது. நாங்கள் தௌசண்ட் ருபீஸ் லெஸ் பண்ணி தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டிக்கு தரோம். ப்ளஸ் வந்து இதுக்கு நாங்கள் ஒன் இயரில் வந்து ஏதாவது பீஸ் டேமேஜ் ஆச்சுன்னா பீஸ் டு பீஸ் நாங்கள் மாற்றி தந்துடுறோம். புது இப்போ டேமேஜ் ஆச்சுன்னு நீங்கள் ஒரு இது சொன்னீங்கன்னா நாங்கள் பீஸ் டு பீஸ் மாற்றி தந்துடுவோம். ப்ளஸ் வந்து நமக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக சர்வீஸ் சென்டர் இருக்குது.
ஸோ இப்போ வந்து பாத் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க. இப்போ வெரிகோசிஸ் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம விட்டோம்னா காலே வந்து பெருசாக வீங்கி இன்ஃபெக்ஷன் ஆகி போயிருக்கும்.
ஆ
ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனல் கார்டு விஷயம் அப்படின்னா டிஸ்க் வந்து நல்லா வந்து கரெக்டாக இல்லாமல் இருக்குது, சைஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, கொஞ்சம் வந்து டிஸ்கே வந்து ரொம்ப பிரேக் ஆகிருக்கு. அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம்ஸ்லாம் எக்கச்சக்கமான பேர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதை வந்து டாக்டரோட அட்வைஸ் படி தான் யூஸ் பண்ணணுமா, இல்லை அவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணலாம்? இல்லை ஏதாவது மேஜர் ப்ராப்ளம் இருக்கவங்கனால இதை யூஸ் பண்ணலாமா? இதை யூஸ் பண்ணுறதுனால இன்கேஸ் வேற ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா? அதை பற்றி கொஞ்சம்
இதை வந்து நாங்கள் என்னென்னா ஃபஸ்ட்டு எடுத்துருவோம், கஸ்டமர்ஸ் கிட்ட கேட்டுருவோம் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்காங்க. இப்போ அவங்க பாடியில் வந்து டிஸ்க் பிளேட் ஏதாவது பொருத்திருந்தாங்கன்னா நாங்கள் அதாவது ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம், நாங்களே வேணான்றுவோம். நீங்கள் வெரிகோஸுக்குலாம் இது வந்து நீங்கள் அக்குப்ரெஷர் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அக்குப்ரெஷர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு இதுதான். டாக்டர்ஸே இதை you recommend பண்ணுறாங்க. ஸோ இந்த பெயின்னு வர்றவங்களுக்கு இது சூட் ஆகுமா ஆகாதான்னு பார்த்து தான் நாங்கள் தரோம். ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இங்கே இருக்கிறவங்களாம் வெல் ட்ரைனிங் தான். ஸோ இப்போ ஒரு கஸ்டமரை கூப்பிடும் போதே நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி தான் தரோம். அவங்களுக்கு பெயின் இருக்கா இல்லை ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டு தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். மற்றபடி வேறு ப்ராப்ளம்லாம் வரதுக்கு சான்ஸ்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம், இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து அக்குபஞ்சர் மசாஜர், இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே வந்து உங்களோட மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க வந்து இது வரைக்கும் என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்க அப்படின்றத ஒரு விசாரிச்சு அதுக்கப்புறமா தான் அவங்களே ரெக்கமெண்ட் பண்றாங்க.
அந்த அட்டாச்மெண்ட் அட்டாச்மெண்ட்.
ஸோ அதனால கொஞ்சம் நம்பகத்தன்மை நமக்கு இருக்கு. இருந்தாலும் நீங்க வந்து நல்லா விசாரிச்சு நல்லா கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஒருவேளை யாராவது ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அது வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Bye friends.